வீடியோவில் 10ஆம் வகுப்பு ஹிஸ்ட்ரி பாடத்தில் உள்ள 19ஆம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் அப்படிங்கிற பாடத்தோட பார்ட் 2 வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். லைன் பை லைன் கொஸ்டின்ஸாக நம்ம பார்க்க போகிறோம். மகாதேவ் கோவிந்த ரானடே தொடங்கிய அமைப்புகள் யாவை? மகாதேவ் கோவிந்த ரானடே தொடங்கிய அமைப்புகள் யாவை? விதவை மறுமணச் சங்கம் 1861, புனே பர்வஜனிக் சபா 1870, தக்கான கல்விக் கழகம் 1884. விதவை மறுமணச் சங்கம் 1861, புனே பர்வஜனிக் சபா 1870, தக்கான கல்விக் கழகம் 1884. குலாம்கிரி அதாவது அடிமைத்தனம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஜோதிபா பூலே. குலாம்கிரி அதாவது அடிமைத்தனம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஜோதிபா பூலே. 1875ஆம் ஆண்டு ஆரிய சமாஜத்தினை நிறுவியவர் யார்? சுவாமி தயானந்த சரஸ்வதி. 1875ஆம் ஆண்டு ஆரிய சமாஜத்தை நிறுவியவர் யார்? சுவாமி தயானந்த சரஸ்வதி. சுவாமி தயானந்த சரஸ்வதி எழுதிய நூல்கள் யாவை? சத்யார்த்த பிரகாஷ். சுவாமி தயானந்த சரஸ்வதி எழுதிய நூல் சத்யார்த்த பிரகாஷ். வேதங்களுக்கு திரும்புவோம் என்பது யாருடைய முழக்கம்? சுவாமி தயானந்த சரஸ்வதி. வேதங்களுக்கு திரும்புவோம் என்பது யாருடைய முழக்கம்? சுவாமி தயானந்த சரஸ்வதி. சுவாமி தயானந்த சரஸ்வதியின் காலம் 1824 முதல் 1883 வரை. சுவாமி தயானந்த சரஸ்வதியின் காலம் 1824 முதல் 1883 வரை. இஸ்லாமுக்கும் கிறிஸ்தவ மதத்திற்கும் மாறிய இந்துக்களை மீண்டும் இந்துக்களாக மாற்றத் தொடங்கிய இயக்கம் சுத்தி இயக்கம். இஸ்லாமுக்கும் கிறிஸ்தவ மதத்திற்கும் மாறிய இந்துக்களை மீண்டும் இந்துக்களாக மாற்ற தொடங்கிய இயக்கம் சுத்தி இயக்கம். சுத்தி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? சுவாமி தயானந்த சரஸ்வதி. சுத்தி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? சுவாமி தயானந்த சரஸ்வதி. ஆரிய சமாஜம் தூய்மை கோட்பாடு குறித்த கருத்து முரண்பாட்டால் இரண்டாக பிரிந்த ஆண்டு 1893.
ஆரிய சமாஜம், அதாவது ஆரிய சமாஜத்தினை தொடங்கியவர் யார்? சுவாமி தயானந்த சரஸ்வதி. அந்த ஆரிய சமாஜமானது தூய்மை கோட்பாடு குறித்த கருத்து முரண்பாட்டினால் இரண்டாக பிரிந்த ஆண்டு 1893. தயானந்த சரஸ்வதிக்கு பின்னர் ஆரிய சமாஜத்தின் பொறுப்பினை ஏற்றவர் யார்? ஷரத்தானந்தா. சுவாமி தயானந்த சரஸ்வதிக்கு பின்னர் ஆரிய சமாஜத்தின் பொறுப்பினை ஏற்றவர் யார்? ஷரத்தானந்தா. ராமகிருஷ்ண பரமஹம்சரினுடைய காலம் 1836 முதல் 1886 வரை. ராமகிருஷ்ண பரமஹம்சரினுடைய காலம் 1836 முதல் 1886 வரை. கல்கத்தாவுக்கு அருகே இருந்த தட்சிணேஸ்வரம் என்ற ஊரினை சார்ந்த எளிய அர்ச்சகராக பணிபுரிந்தவர் யார்? ராமகிருஷ்ண பரமஹம்சர். கல்கத்தாவுக்கு அருகே இருந்த தட்சிணேஸ்வரம் என்ற ஊரை சார்ந்த எளிய அர்ச்சகராக பணிபுரிந்தவர் யார்? ராமகிருஷ்ண பரமஹம்சர். கடவுள் காளியின் தீவிர பக்தர் யார்? ராமகிருஷ்ண பரமஹம்சர். கடவுள் காளியின் தீவிர பக்தர் யார்? ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஜீவன் என்பதே சிவன் என்று கூறியவர் யார்? ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஜீவன் என்பதே சிவன் என்று கூறியவர் யார்? ராமகிருஷ்ண பரமஹம்சர். மனிதர்களுக்கு செய்யப்படும் சேவையே கடவுளுக்கு செய்யப்படும் சேவையாகும் என்று கூறியவர் யார்? ராமகிருஷ்ண பரமஹம்சர். மனிதர்களுக்கு செய்யப்படும் சேவையே கடவுளுக்கு செய்யப்படும் சேவையாகும் என்று கூறியவர் யார்? ராமகிருஷ்ண பரமஹம்சர். ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய முதன்மை சீடர் யார்? சுவாமி விவேகானந்தர். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் முதன்மை சீடர் யார்? சுவாமி விவேகானந்தர். சுவாமி விவேகானந்தரினுடைய இயற்பெயர் என்ன? நரேந்திரநாத் தத்தா. சுவாமி விவேகானந்தரின் இயற்பெயர் என்ன? நரேந்திரநாத் தத்தா. 1893இல் உலக சமய மாநாடு எங்கு நடைபெற்றது? சிகாகோ. 1893ஆம் ஆண்டு உலக சமய மாநாடு எங்கு நடைபெற்றது? சிகாகோ.
உலக சமய மாநாட்டில் இந்து சமயம் பக்தி மார்க்க தத்துவம் குறித்த சொற்பொழிவு ஆற்றியவர் யார்? சுவாமி விவேகானந்தர். உலக சமய மாநாட்டில் இந்து சமயம் பக்தி மார்க்க தத்துவம் குறித்து சொற்பொழிவு ஆற்றியவர் யார்? சுவாமி விவேகானந்தர். 1875இல் பிரம்ம ஞான இயக்கத்தினை அமெரிக்காவில் தோற்றுவித்தவர்கள் யார்? Blavatsky, Colonel H.S. Olcott. 1875இல் பிரம்ம ஞான இயக்கத்தினை அமெரிக்காவில் தோற்றுவித்தவர்கள் யார்? Blavatsky, Colonel H.S. Olcott. இதை நம்ம ஷார்ட்டாக பிளவாட்ஸ்கி மற்றும் ஆல்காட் அப்படின்னு வச்சுக்கலாம். 1886ஆம் ஆண்டு இந்தியாவில் பிரம்ம ஞான இயக்கம் சென்னை அடையாற்றில் தோற்றுவித்தவர் யார்? டாக்டர் அன்னி பெசன்ட். 1886ஆம் ஆண்டு இந்தியாவில் பிரம்ம ஞான இயக்கத்தினை சென்னை அடையாற்றில் தோற்றுவித்தவர் யார்? டாக்டர் அன்னி பெசன்ட். இனி பார்ட் 3 வீடியோவை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.